சாராவுடைய உடலும் செத்தவை போல் ஆற்றலற்று போய்விட்டதை எண்ணி பார்த்தபோது கூட. இப்போ தன்னுடைய உடலும் சாராவுடைய உடலும் செத்தது போல் ஆனதை எண்ணி பார்த்தா அப்ரஹாமுக்கு நம்பிக்கை போயிருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இல்லையா? ஆனா அந்த டிரான்ஸ்லேஷன் தப்பு. நான் இதை கிளாஸ் எடுக்கும்போது உங்களுக்கு 2-3 முறை சொன்னேன், தமிழ் டிரான்ஸ்லேஷன் இந்த இடத்துல தப்பு. அப்ரஹாம் ஒருவேளை தன்னுடைய உடலையும் சாராவுடைய உடலையும் எண்ணி பார்த்தால் நம்பிக்கையில் தவறி போயிருப்பார். அதனுடைய ஒரிஜினல் டிரான்ஸ்லேஷன் இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா, see, and being not weak in faith, he considered not his own body now dead. என்ன போட்டிருக்கு? அவருடைய உடல் செத்தது போல் ஆனதை அவரு கன்சிடர் பண்ணலன்னு இருக்குது. அதை பற்றி அவர் ஒரு பொருட்டாக கருதவில்லை. எப்போ உங்க ப்ராப்ளத்தை நீங்க ஒரு பொருட்டா நினைச்சீங்களோ நம்பிக்கை போயிடும். அது அப்ரஹாமா இருந்தாலும் சரி, பேதுருவா இருந்தாலும் சரி, ஜீசஸா இருந்தாலும் சரி, தன்னுடைய பிரச்சனையை ஒரு பெருசா நினைக்க ஆரம்பிச்சா ஆட்டோமேட்டிக்கா அவங்க நம்பிக்கை போயிடும். பேதுருக்கு தண்ணி மேல நடக்க முடிஞ்சது. எப்பொழுது அலையை பார்த்தாரோ பிரச்சனையை பார்த்தாரோ ஆட்டோமேட்டிக்கா நம்பிக்கை போச்சு. அப்போ அதனால தயவு செய்து நீங்க பிரச்சனையை பார்க்கக்கூடாது, சூழ்நிலையை பார்க்கக்கூடாது. ஸோ அப்ரஹாம் பிரச்சனையை பார்க்கல. தமிழ் டிரான்ஸ்லேஷன் தப்பு இந்த இடத்துல, தயவு செய்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ்ல வந்து he consider not his body dead now. அவர் தன்னுடைய உடல் செத்து போனதையும் கருப்பை, சாராவுடைய கருப்பை செத்தது போல ஆனதையும் கன்சிடர் பண்ணலை. பண்ணியிருந்தாருன்னா ஒரு நம்பிக்கை தளர்ந்து போயிருப்பார். அதனால நீங்க உங்க நம்பிக்கையை நீங்க காத்துக்கொள்ளணும்னா உங்க சூழ்நிலையை பார்க்கக்கூடாது, டாக்டர் ரிப்போர்ட்டை கன்சிடர் பண்ணக்கூடாது, உங்க பேங்க் கடன் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய மலையா நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. ஐயோ இவ்வளோ கடன் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நம்பிக்கை போயிடும். நீங்க எதை ஃபோக்கஸ் பண்ணணும்? ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை மாத்திரம்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். கடன் எவ்வளோ இருக்குன்றதை ஃபோக்கஸ் பண்றதுக்கு பதிலாக உங்களுக்கு கடன் எங்க இருந்து அடைக்கப்பட போகுது? பிலிப்பியர் 4:19 என்ன போட்டிருக்கு? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு, யாருடைய செல்வத்தை கொண்டு கடன் அடைக்கப்பட போகுது? ஆண்டவருடைய ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு நம் தேவைகளை அனைத்தையும் சந்திப்பார். அப்போ கடவுளுடைய பொக்கிஷத்துல நமக்கு கடன் அடைக்கப்பட போகுது. அப்ப நம்ம கடனை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப நம்முடைய கண்களை வாக்குத்தத்தத்தின் மேல் பதிய வைக்கும் பொழுது நம்முடைய நம்பிக்கை நிலைநிறுத்தப்படும். Praise the Lord. Is it clear? எந்த காரணத்தை கொண்டும் பிரச்சனை மேல உங்க ஃபோக்கஸ் வைக்காதீங்க. பிரச்சனையை நீங்க திங்க் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நம்பிக்கை போயிடும். அப்போ டெவிலுடைய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு ட்ரிக் என்னது? பிரச்சனையை உங்க மனசுல போடுவோம். சரி, சாத்தானுக்கு உங்க மைண்ட்ல என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனா உங்க மனசுல சிந்தனையை, தாட்டை கொடுக்க முடியும். உங்க மனதுல ஒரு எண்ணத்தை கொடுக்க முடியும். அப்ப என்ன பண்ணுவான் அவன்? பிரச்சனையை உங்க மனசுல மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து கொடுத்துட்டே இருப்பான். இவ்வளவு கடன் இருக்குது, உன் பையன் சரியில்லை, உடம்பு டாக்டர் இப்படி சொல்றாரு, ஒவ்வொரு பிரச்சனையை பெரிதாக காட்டுவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? சாத்தான் கொடுக்குற அந்த இன்புட்டை நீங்க ரிஜெக்ட் பண்ணணும். அதை கன்சிடர் பண்ணக்கூடாது. You should not consider the problem. You should not consider your sickness. You should not consider your loan. அதை கன்சிடர் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை போயிடும். Praise Lord. Okay, is it clear? <clears throat> Okay sister, முதல்ல வந்து எதிர்நோக்கு பற்றி எடுத்தாங்க, அப்புறம் நம்பிக்கை பற்றி எடுத்தாங்க இல்லையா? எதிர்நோக்கு நம்பிக்கைக்கு என்ன வித்தியாசம்? எதிர்நோக்குக்கும் நம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம்?
எதிர்நோக்குங்கிறது நமக்கு கற்பனை, அதாவது கண்ணுல தெரியாத ஒண்ணு கிடைக்கிறது.
நம்பிக்கை
ஓகே,
பின்னாடி எனக்கு கிடைக்கும்.
என்பது ட்ரஸ்ட்.
அப்படி சொல்றேன்.
நான் நம்பிட்டேன், நான் நடந்துருச்சு, அவ்வளோதான்.
நம்பிக்கைன்னா அந்த இறைவார்த்தையின் அடிப்படையில நம்மளோட செயல்களும் இருக்கும்.
எதிர்நோக்குன்றது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி, நம்பிக்கைன்றது கண்டிப்பா கிடைக்கும்.
யார் அது? சத்தா ஒரு வார்த்தை.
நம்பிக்கை. சோனிபால்.
சோனி பால் சிஸ்டர். ஓகே.
எதிர்நோக்குங்கிறது கண்ணுக்கு புலப்படாததை பற்றி நம்ம நம்பிட்டு இருக்கிறது.
சரி.
நம்பிக்கை.
Brother, brother, praise Lord brother.
Dominic brother okay, சொல்லுங்க பால்.
பிரதர், நம்பிக்கைன்றது மனுஷன் மேல வைக்கிறது, எதிர்நோக்குன்றது கடவுள் மேல வைக்கிறது.
ஆஹா, புது புது டெஃபினேஷன்லாம் கொடுக்குறீங்க பிரதர் நீங்க. ஓகே ஓகே, வேற யாராவது?
எதிர்நோக்குனா ஹோப் பிரதர்.
எதிர்நோக்கு நீங்க இங்கிலீஷ்ல சொல்றீங்க சிஸ்டர். ஓகே, எதிர்நோக்குனா ஹோப். ஓகே, அப்புறம் நம்பிக்கைன்னா ஃபெய்த்தா?
ட்ரஸ்ட்.
ஓகே, ட்ரஸ்ட் வேற ஃபெய்த் வேற சிஸ்டர். எனக்கு இப்போ ஒரு விஷயம் புரியல. எடுத்து
எதிர்நோக்குனா வந்து ஃபியூச்சர் டென்ஸ்ல நம்புறது, நம்பிக்கைனா பிரசன்ட்.
எது சிஸ்டர்? நீங்க இருங்க, இருங்க கொஞ்சம்.
எதிர்நோக்குனா ஃபியூச்சர் டென்ஸ்ல.
வைஷாலி சிஸ்டர், நீங்க எந்த ஏதாவது ஜெபக்குழுல இருக்கிறீங்களா? அதிகாலை ஜெபக்குழுல இருக்கீங்களா?
நேத்து தான் அங்கிள் நான் கேட்டேன்.
அதான் நான் பார்த்தேன். நேத்து பார்த்ததுனால நீங்க கேட்டதுனால மறக்காம சொல்றீங்க. ஓகே, சி நம்ம குரூப்ல நிறைய முறை நம்ம எடுத்திருக்கோம் எதிர்நோக்கு எதிர்நோக்கு நம்பிக்கை நம்பிக்கை. எதிர்நோக்குக்கும் நம்பிக்கைக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு தெரியணும். எதிர்நோக்குல இருந்து நம்பிக்கை எப்படி வர்றதுன்னு தெரியணும். ரெண்டுமே முக்கியம்தான். ஓகேங்களா? எதிர்நோக்கு இறை வார்த்தையின் அடிப்படையில நம்ம ஒன்றை எதிர்நோக்கி காத்திருப்பது பைபிள் இறை வார்த்தையின் அடிப்படையில. ஏன்னா ரோமர் 8வது அதிகாரம் 4வது வசனம் என்ன சொல்லுது? இறை வாக்கு தரும் மன உறுதியினால் நமக்கு எதிர்நோக்கு உண்டாகிறதுன்னு இருக்குது. அப்ப எதிர்நோக்கு இறை வார்த்தையின் அடிப்படையில் இருக்கும்போது அது பிப்ளிக்கல் எதிர்நோக்கு, ஹோப். இல்லைன்னா நம்முடைய ஒரு விஷா இருக்கும். இறை வார்த்தையின் அடிப்படையில் இல்லாத எல்லா எதிர்நோக்குமே ஒரு விஷ், அது வந்து உண்மையான எதிர்நோக்கு கிடையாது, நம்முடைய விருப்பம். ஓகே, அடுத்தபடி இந்த எதிர்நோக்கு எப்போ உறுதிப்படுத்தப்படுகிறதோ, உறுதியாகிறதோ, 100% நீங்க ஹோப்பா நினைச்சிட்டு இருக்கிறது கிடைக்கும்னு உறுதி வரும்போது அது நம்பிக்கையாக மாறுகிறது. ரெண்டுக்கும் உள்ள மிக முக்கியமான ஒரு வித்தியாசம், எதிர்நோக்கு பின்னால நடக்கும் நம்ம நம்புறது. ஓகேங்களா? இப்போ உதாரணமா ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, என்னைக்காவது ஒரு நாள் ஆண்டவர் என்ன குணப்படுத்துவார், இது பேர் எதிர்நோக்கு. அதுவும் இறை வார்த்தையின் அடிப்படையில் அதை நம்பி இருந்தாங்கன்னா, ஓகே, என் கடன் பிரச்சனையை ஆண்டவர் எப்படியும் சரி செய்வார், இது எதிர்நோக்கு. நம்பிக்கைன்றது பிரசன்ட் டென்ஸ்ல இன்னைக்கு என் நோய் ஆண்டவர் குணப்படுத்துவார்னு யார் நம்புறாங்களோ அதான் நம்பிக்கை. Faith comes to the present tense, இல்லையா? ஆண்டவர் ஏற்கனவே என்னை குணப்படுத்திட்டார், அந்த சுகத்தை நான் இன்று பெற்றுக்கொள்வேன் யார் நம்புறாங்களோ அதுக்கு பேர் தான் நம்பிக்கை. So hope is always in the future tense, faith is always in the present tense. Is it clear? Okay. இப்போ நீங்க நோய் ஆண்டவர் குணப்படுத்துவார், ஓகே, இது எதிர்நோக்கு. இப்போ இந்த எதிர்நோக்குல இருந்து நம்பிக்கைக்கு எப்படி வர்றது? என்ன ப்ராசஸ் பண்ணி என்ன பண்ணா எதிர்நோக்குல இருந்து நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்?
குணப்படுத்திட்டார் அப்படின்னு நினைச்சோம்னா அது நம்பிக்கை தான்.
ஓகே, குணப்படுத்திட்டா நினைச்சா நம்பிக்கை, வெரி குட். இருந்தாலும் உடல்ல வலி இருக்குது,
இறை வார்த்தை அறி.
நான் நல்லாயிட்டேன்னு கற்பனை பண்ணிக்கிறது.
கற்பனை பண்றதா?
அதாவது காட்சியில இருக்கிறது.
நோ கற்பனை சிஸ்டர், பிலீவ் பண்ணணும்.
பிலீஃப், காட்சியில இருக்கிறது.
பிலீவ், எஸ். மைண்டை வந்து நம்ம வந்து காட்சியை மாத்துறது ஓகே. ஓகே, இப்போ எதிர்நோக்குறது நம்பிக்கை வர்றதுக்கு என்ன ப்ராசஸ், அது ரொம்ப முக்கியம். என்ன பண்ணா எதிர்நோக்கு நம்பிக்கையாக மாறும்? எதிர்நோக்கு
இறை வார்த்தை.
ஓகே, வில்லியம்ஸ் பிரதர் சொன்னாங்களா?
நம்ம
Very good, very good. இறை வார்த்தை நீங்க தொடர்ந்து அறிக்கை பண்ணும் போதுதான் இந்த எதிர்நோக்கு நம்பிக்கையாக மாறுகிறது. ஏன்? ரோமர் 10:17 வார்த்தை என்ன சொல்லுது? அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். அப்ப நீங்க வாக்குத்தத்தத்தை தொடர்ந்து அறிக்கை செய்யும் போது நீங்க காதுல கேட்க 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 கொஞ்சம் கொஞ்சமா என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு பிரச்சனை தீரும்ன்றது நினைச்சிட்டு இருக்க நம்ம என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமா என்னைக்கோ ஒரு நாள் இப்பவுமே ஆண்டவர் என்னுடைய பிரச்சனையை தீர்த்துட்டார்ன்ற ஒரு நம்பிக்கை வரும். இது மனிதனால கொடுக்க முடியாது. இறை வார்த்தையினால் மாத்திரமே அந்த நம்பிக்கையை கொடுக்க முடியும். அந்த இறை வார்த்தையினால் எப்படி கொடுக்க முடியும்? நீங்க தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தாதான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். அதனாலதான் வார்த்தையை நம்ம அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு விஷயமும் செய்யணும். என்ன செய்யணும்? தியானிக்கணும். அந்த வாக்குத்தத்தத்தை தியானிக்கும் பொழுது, சரி, இப்போ நீங்க இறை வார்த்தையை அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்பிக்கை வரும்போது என்ன ஆகுது தெரியுமா? அந்த வார்த்தை உங்க இருதயத்திலே விதைக்கப்படுகிறது.
ஓகேயா? அதே போல நீங்க வார்த்தையை தியானிக்க தியானிக்க அந்த இருதயத்திலே அது வேரூன்றப்படுகிறது. எப்போ இருதயத்துல அந்த வார்த்தை வேரூன்றி அது வளர ஆரம்பிக்குதோ அப்பதான் நம்பிக்கை செயல் வடிவம் பெறுகிறது. அப்ப இறை வார்த்தை அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண என்ன ஆகும்? உங்க இருதயத்தில் அந்த வார்த்தை விதைக்கப்படும், நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வரும். ஹோப்ல இருந்து நீங்க நம்பிக்கைக்கு வருவீங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவா டீப்பா போகணும்னா, இப்போ ஒரு கடன் பிரச்சனை, பயமா இருக்குது, ஒரு டென்ஷனா இருக்குது, இருக்குதா இல்லையா? கடன் வாங்கினா ஒரு பயம் டென்ஷனா இருக்குமா? வாங்குற வரைக்கும் தான் பிரதர், வாங்கினப்பறம் அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லைன்னு யாரா இருக்கிறீங்களா அந்த மாதிரி? கடவுள் பிள்ளைங்க அப்படிலாம் இருக்கக்கூடாது. வாங்கின கடத்தை கட்டாயம் திருப்பி கொடுக்கணும். ஓகேங்களா? இல்லைன்னா உங்க பிள்ளைங்க திருப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும், 4 மடங்கா. வாங்கின கடத்தை கம்பல்சரியா திருப்பி கொடுக்கணும். கடவுளுக்கு பிடிக்காத விஷயம். ஓகேங்களா? ஏதாவது எங்கேயாவது யார்கிட்டயாவது என்னைக்காவது வாங்கியிருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் பொறுமையா அதை கொடுத்தாக வேண்டும். Praise the Lord. நிறைய பேருக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன் நான் சொன்னது. வாங்கினதுக்கு அடுத்து திருப்பி கொடுத்தோம்னா யாருக்கும் பிடிக்கல? கடனா பொருளா வாங்கியிருந்தா,
சாத்தானுக்கு பிடிக்கும்.
பொருளா வாங்கியிருந்தாலும் சரி, எதா வாங்கியிருந்தாலும் சரி, திருப்பி கொடுத்துடணும் கம்பல்சரியா. ஓகே. இப்போ கடன் பிரச்சனையில இருக்கும்போது யாராவது ஒரு ஃபோன் வந்தா கூட, சொந்த வீட்டுல அப்பா அம்மா ஃபோன் பண்ணா கூட என்ன இருக்கும்? ஐயோ கடன்காரன் ஃபோன் பண்ணிட்டான்னு ஒரு பயம் வருமா வராதா? நிறைய பேர் கடன் வாங்காம இருக்கிறீங்க, வெரி குட். கடன் வாங்கி பார்த்தா அந்த கஷ்டம் தெரியும் இல்லையா? நிறைய கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கடன் பிரச்சனை இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணா கூட நம்மளுக்கு மனசுல என்ன வரும்? ஐயோ கடன் கொடுத்தவங்க ஃபோன் பண்ண பயம் வரும்.
கடன்.
ஓகே, என்ன ரைச்சல் சிஸ்டர் நான் சொல்றது புரியுதா? உங்களுக்கு தெளிவா புரியும் எனக்கு தெரியும், கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாகும் சிஸ்டர். Okay, good. அப்போ இப்ப நம்ம மைண்ட்ல எதை யோசிச்சுட்டு இருக்குது? கடன் பிரச்சனை யோசிச்சுட்டு இருக்கு, கடன் கொடுத்தவங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்குது. இப்ப இதை யோசிச்சுட்டு இருக்க வரைக்கும் உங்களுக்கு கடவுள் வார்த்தை மேல நம்பிக்கை வராது. கரெக்ட்? ஏன்? உங்க மனசுல எதை யோசிக்குது? பிரச்சனையை யோசிச்சுட்டே இருக்குது. ஓகே, ஒருத்தர் உடல் நோயில இருக்கிறீங்க, ஒரு கேன்சர் டாக்டர் சொல்றாங்க, கேன்சர் தேர்ட் ஸ்டேஜ் இல்லை ஃபோர்த் ஸ்டேஜ்ன்றாங்க. இப்போ மனசுல எங்க இருக்குது? டாக்டர் சொன்ன ரிப்போர்ட் மேலதான் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்குது. இதை நீங்க யோசிக்கிற வரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கை வராது. அதனாலதான் நம்ம இந்த ரோமர் 8:19 சொல்ற மாதிரி அந்த பிரச்சனையை கன்சிடர் பண்ணக்கூடாது. You should not consider, you should not consider the problem. அந்த ப்ராப்ளத்தை நீங்க கன்சிடர் பண்ணீங்கன்னா மைண்டெல்லாம் என்ன ஆகும்? கேன்சர் நோய் மேலையும் கடன் பிரச்சனை மேலையும் இதுல தான் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம இதுல இருந்து ப்ராமிஸ்க்கு நம்ம மைண்டை திருப்புறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த வார்த்தையை தொடர்ந்து அறிக்கை பண்ண ஆரம்பிக்கணும். இது அறிக்கை பண்ணா இது கட் ஆகுமா? கட் ஆகும்.
புரியுதுங்களா? மறுபடியும் சொல்றேன். உங்க மனசுல ப்ராப்ளம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனா இந்த வார்த்தையை நீங்க தொடர்ந்து அறிக்கை பண்ணும்போது கொஞ்ச நேரத்துல இந்த தாட் கட் ஆகும். ஒரு சின்ன ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாமா? ஓகே. எல்லாம் மனசுல என்னை பார்த்துட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்ணை மூடணும்னு அவசியம் இல்லை. மனசுல 1 2 3 1ல இருந்து 50 வரைக்கும் எண்ணுங்க பார்க்கலாம். 1 2 3 50 வரைக்கும் எண்ணுங்க பார்க்கலாம். Praise the Lord. Hallelujah. Hello, பதில் சொல்லுங்கப்பா. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Okay, இப்போ நீங்க கவுண்ட் பண்ணிட்டு இருந்து ஸ்டாப் ஆயிடுச்சா, கண்டினியூ பண்ணிட்டே இருந்தீங்களா?
ஆஃப் ஆயிடுச்சு.
ஸ்டாப் ஆயிடுச்சு இல்லையா?
ஸ்டாப் ஆயிடுச்சு.
எப்போ வாயை திறக்கிறீங்களோ திங்கிங் ஸ்டாப் ஆகுதா இல்லையா?
ஸ்டாப் ஆகுது.
ஸ்டாப் ஆயிடுச்சு.
இப்போ தொடர்ந்து உங்க பிரச்சனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாக்குத்தத்தத்தை அறிக்கை பண்ணும்போது என்ன ஆகும்? ஸ்லோவா இந்த தாட் டிஸ்கனெக்ட் ஆகும். நிறைய பேருடைய டென்ஷனுக்கு காரணம், பயத்துக்கு காரணம் இந்த ப்ராப்ளத்தை யோசிச்சுட்டே இருக்கிறதுனால தான். அப்ப இந்த ப்ராப்ளத்தை யோசிச்சுட்டே இருக்கும்போது என்ன பண்ணணும்? வார்த்தையை அறிக்கை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா டக்குன்னு இந்த திங்கிங் ஸ்டாப் ஆகும். அப்புறம் இந்த வார்த்தையில ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா முதல்ல பயம் குறையும், ப்ரெஷர் குறையும், ஆங்ஸைட்டி குறையும், கவலை போயிடும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஹோப்பே வரும். இந்த ஹோப் கொஞ்ச நேரம் மறுபடியும் நீங்க வார்த்தை அறிக்கை பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்? அந்த ஹோப் உங்களுக்கு நம்பிக்கையாக மாறும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, ச்சே, இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லையே, நம்ம நினைச்ச அளவுக்கு பெரிய பிரச்சனை இல்லையேன்னு தோணும்.
கடன் குறையுமா பிரதர்?
கடன் கட்டாயம் குறையும் பிரதர். குறையும் இல்லை பிரதர், கல் சரியாகும் பிரதர். கடன் பிரதர், கடன் குறையுமான்னு கேக்குறீங்க, அதே தப்பாச்சு பிரதர்.
எல்லாம் குறையும், அது குறையும் கேட்கலாம்.
அன்றுதான் கடன் எல்லாம் தூக்கி தூர போடுங்கன்றாரு. ஏசு கிறிஸ்து நாமத்துல சொன்னா ஓடி போட்டாரு brother.
நம்
Yes sister, Rachel sister சொல்லுங்க.
ஆமா, நம்பிக்கை இல்லாம சொல்றாங்க.
சரி, வார்த்தையின் மேல நம்பிக்கை வைக்கணும், அதான் முக்கியம். யாரு கேட்டாலும் நமக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா வார்த்தையில நம்பணும். அதுல எப்படி நம்பிக்கையை நம்ம டெவலப் பண்றதுன்றதை நான் இப்ப சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். ஸோ இறை வார்த்தையை நீங்கள் அறிக்கை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா மனதில் இருக்கிற பயமான எண்ணங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் ஸ்டாப் ஆகும். அது ஸ்லோவா உங்களுக்கு அந்த பயம் போகும், ஆங்ஸைட்டி will go. ஓகேங்களா? கொஞ்ச நேரத்தில் அந்த ஒரி மைண்ட்ல ஒரி போயிடும். அதுக்கப்புறம் ஸ்லோவா ஹோப் வரும். என்ன ஹோப்பு? நம்ம நினைச்ச அளவுக்கு இது பெரிய பிரச்சனை கிடையாது. எத்தனை பேர் இதை ஃபீல் பண்ணிருக்கீங்க அறிக்கை பண்ணும்போது? Praise Lord, praise Lord. புரியுதுங்களா? ஏன்னா நான் இந்த பிரச்சனையில நான் ஃபேஸ் பண்ணுவேன், அதனால சொல்றேன். நான் தியரியில் படிக்கல, ப்ராக்டிக்கலா சொல்றேன். ஒரு ஸ்டேஜ் வரும்போது நம்ம நினைச்ச அளவுக்கு இவ்வளவு இது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லையேன்னு தோணும். அதுதான் ஹோப். அது வரும்போது உங்களுக்கு ஹோப் வருதுன்னு அர்த்தம். அது வரைக்கும் ஹோப் இல்லாமல் இருக்கிறீங்க. அப்ப இறை வார்த்தை தான் அந்த ஹோப்பையே கொடுக்குது. ஓகேங்களா? இந்த ஹோப் வந்தவுடன் விட்டுறக்கூடாது. மறுபடியும் நம்ம இந்த இறை வார்த்தையில கண்டினியூ பண்ணிட்டே இருக்கும்போது ஸ்லோவா ஒரு ஸ்டேஜ் வரும், உங்களுக்கு பயத்துக்கு பதிலாக என்ன ஆகும்னா அமைதி வரும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு மகிழ்ச்சி வரும். எப்பொழுது உங்க மனசுல மகிழ்ச்சி வந்ததோ 100% நீங்க ஃபெய்த்ல ஃபுல்லா வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஆட்டோமேட்டிக்கா உங்க பிரச்சனை சரியாகும். அலெக்சாம் பிரதர், கடன் குறையுமான்னு கேட்டீங்க இல்லையா? நான் குறையும்னு சொல்லல, கடன் சுத்தமா போயிடும். எப்ப தெரியுமா? உங்க உள்ளத்துல சந்தோஷம் வரும். உங்க உள்ளத்துல சந்தோஷம் வரும்போது எதை குறித்து நீங்க ஜெபிக்கிறீங்களோ அந்த வார்த்தையை அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண பயம், anxiety will go, worry will go. அதுக்கப்புறம் ப்ராப்ளம் சின்னதா தெரியும். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு அமைதி வரும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வரும், முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு. எப்போ அந்த மகிழ்ச்சி வருதோ ஆல்ரெடி you won the பேட்டில்னு அர்த்தம். Praise Lord.
Praise the Lord.
இதனால தான் யாக்கோபு 1:2 பார்த்தீங்கன்னா, யாக்கோபு 1வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில யாக்கோபு தெளிவா சொல்றார், நீங்கள் பலவிதமான சோதனைக்கு உள்ளாகும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். அப்ப சோதனை வரும்போது நீங்க மகிழ்ச்சியா உங்களால இருக்க முடிஞ்சதுன்னா சோதனை உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க பாருங்க, என் சகோதர சகோதரிகளே, பல வகையான சோதனைகளுக்கு உள்ளாகும் பொழுது நீங்கள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும் போதுதான் மன உறுதி உண்டாகும். அப்போ சோதனை வரும்போது உங்களால மகிழ்ச்சியா இருக்க முடிஞ்சுன்னா, அது எப்போ உங்களுக்கு ஃபெய்த் கரெக்டா இருந்தா என்ன ஆகும்? ஒரு சோதனை வரும்போது மகிழ்ச்சியா இருக்க முடியும். ஆஹா, என்னையாடா சோதிச்சு பார்க்குற பார், டெஸ்ட் பண்ணு, அப்படி ஒரு எண்ணம் நம்மளுக்கு. சண்டை போடுறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்கன்னா மகிழ்ச்சியோட சண்டை போடுவீங்க. டைசன் படி கேள்விப்பட்டிருக்கீங்களா? குத்து சண்டை வீரர். அவரு யூத்ல இருக்கும்போது அவர்கிட்ட இன்னொருத்தர் சண்டை போட போறாருன்னு சொன்னா என்ன சொல்லுவாரு? மனசுல என்ன வந்திருக்கும் அவருக்கு? ஓ, எங்கிட்டயா வர, வா வா, யாருன்னு காமிக்கிறேன்னு சொல்லியிருப்பாரா, சொல்ல மாட்டாரா?
சொல்லியிருப்பாரு.
அந்த மாதிரி நம்ம சாத்தாவோட சண்டை போடுறதுக்கு ரெடியா இருந்தோம்னா பயப்பட மாட்டோம். எங்கிட்டயா சண்டை போடுற பா, நான் யாருன்னு ஒண்ணு காமிக்கிறேன்ற அந்த ஒரு மனநிலை நமக்கு இருக்கணும். அதுதான் உண்மையான கடவுளுடைய பிள்ளைங்களுக்கு அழகு. Praise the Lord. யாரும் அந்த மனநிலை இருந்த மாதிரி தெரியல.
Praise the Lord.
Praise Lord brother. கடன்லாம் அடைச்சிட்டேன் பிரதர். இந்த நீங்க சொன்னதை ஃபாலோ பண்ணி இயேசு நாமத்துல.
வெரி குட். ஆண்டவருக்கு நன்றி. Glory to God. ஓகேங்களா? இந்த ப்ராசஸை கரெக்டா பண்ணா எந்த கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, நோயா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் கடவுளுடைய வார்த்தைக்கு அந்த வல்லமை உண்டு. புரியுதுங்களா? அந்த வார்த்தையில் இருக்கிற பவர்ல it will go. அது நோயா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையா இருந்தாலும் பயப்படக்கூடாதுன்னா இந்த ப்ராசஸை கரெக்டா பண்ணணும். Praise the Lord.
Praise Lord. ஆனா கடன் வாங்கவே இல்லை பிரதர். கடன் வாங்க கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, வாங்கவே இல்லை.
பிரதர், இறை வார்த்தை பொய்யாகாது பிரதர். கடன் வாங்காமலே நம் கடத்தை கிளியர் பண்ண வைப்பார் ஆண்டவர். எனக்கு 60 லட்சம் ரூபாய் கடத்தை ஒரு பைசா கடன் வாங்காம கிளியர் பண்ணார் பிரதர். எனக்கு செய்த கடவுள் உங்களுக்கு செய்ய மாட்டார். கடவுள் செய்யறது ரெடியா இருக்காரு. நம்ம அந்த வார்த்தையை நம்பணும், அவ்வளவுதான். வார்த்தையை நம்பினால் நிச்சயம் வெற்றி உண்டு.
எந்த ஒரு பிரச்சனைக்கு நீங்க வார்த்தையை மட்டும் கெட்டியா பிடிச்சிட்டு அதை விசுவசித்தீங்கன்னா, பிரச்சனையை பார்க்காம இறை வார்த்தையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயம். Praise the Lord. Okay, glory to God.
Praise the Lord.
Let's go to